பணம் உள்ள எங்களுக்கு கொடுத்துருங்களா? தண்ணி பாட்டில் கொடுக்கணுமா காலையில்? இது சாப்பாடு கட்டப்பா.
வணக்கம். பாரதிய ஜனதா கட்சி சார்பில் வேளச்சேரி சட்டமன்றத்திற்கு உட்பட்ட 261 பூத்தில் இருக்கின்ற BLA 2 booth level agent, Bharatiya Janata கட்சியுடைய ஏஜென்ட் அனைவருக்கும் ஒரு பயிற்சி முகாமாக பாரதிய ஜனதா கட்சி சார்பில் நம்முடைய மாநிலத்தில் திரு நயினார் நாகேந்திரனுடைய வழிகாட்டுதல்படி இன்று சனிக்கிழமை நவம்பர் மாதம் 8ஆம் தேதி காந்தி ரோடு கபாலி மண்டபத்தில் நடைபெறுகிறது. இந்த BLA 2க்கு வேளச்சேரி சட்டமன்றத்தில் உட்பட்ட 261 பூத்தினுடைய பிஎல்ஏகளும் கலந்து கொள்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இப்பொழுது இன்னும் அரை மணி நேரத்தில் இந்த பிஎல்ஏ பயிற்சி முகாம் ஆரம்பிக்கிறது. நம்முடைய தலைவர் இந்த பிஎல்ஏ 2னுடைய மாநிலத்தினுடைய பொறுப்பாளராக முன்னாள் மாநில தலைவர் திரு கே அண்ணாமலை ஐபிஎஸ் வழிகாட்டுதல்படி தமிழகத்தில் இருக்கின்ற அனைத்து சட்டமன்றத்திற்கும் பிஎல்ஏ 2 பயிற்சி முகாம் இன்று நடைபெறுகிறது என்பதை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்வதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறோம். நன்றிகள்.
மாவட்டத்தின் தலைவர் வந்து தலைமை உரையாற்றுவார்கள்.
வந்தே மாதரம். இன்றைய தினம் நம்முடைய சென்னை கிழக்கு மாவட்ட வேளச்சேரி தொகுதியிலே வாக்குச்சாவடியுடைய BLA 2க்கான வாக்காளர் தீவிர திருத்தத்திற்காக நம்முடைய சட்டமன்ற தொகுதி அளவில் ஒரு ஆலோசனை கூட்டம் வச்சிருக்கிறோம். இந்த கூட்டத்திற்கு நம்மளை வழிநடத்த வந்திருக்கின்ற நம்முடைய வேளச்சேரி சட்டமன்ற தொகுதியுடைய பொறுப்பாளர், மாநில செயலாளர் அண்ணன் அமர் பிரசாத் ரெட்டி அவர்களே மற்றும் இந்த தொகுதியுடைய அமைப்பாளர் டால்பின் ஸ்ரீதரன் அவர்களே, தொகுதியுடைய இணை அமைப்பாளரும் முன்னாள் மேயருமான கராத்தே தியாகராஜன் அவர்களே, மற்றொரு இணை அமைப்பாளர் முன்னாள் மாவட்ட தலைவர் மாநில செயற்குழு உறுப்பினர் சாய் சத்யன் அவர்களே, மாவட்ட பொதுச் செயலாளர் சாயா லட்சுமி அவர்களே, மாவட்ட துணைத் தலைவர் அமர் செல்வம் அவர்கள், மாவட்ட செயலாளர்.
அப்ளிகேஷன் கொடுத்தவங்க உங்கள்கிட்ட கேட்குறாங்க, நான் கொடுத்தா என்ன ஆச்சு ஸ்டேட்டஸ் கேட்டால் இந்த toll free number 1800111950 இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி டோல் ஃப்ரீ நம்பரை வாங்க சொல்லுங்க. இல்லை பிஎல்ஓவை கான்டாக்ட் பண்ணுறதுக்கு இதை யூஸ் பண்ணலாம். படிவங்கள் வாங்குறதுக்கு படிவம் 6, 7, 8 இந்த 3 படிவத்தையும் வாங்குறதுக்கும் இந்த கான்டாக்ட் நம்பரை யூஸ் பண்ணி நீங்கள் படிவத்தை வாங்கலாம். அதெல்லாம் இங்கே இருக்கிற ஒவ்வொரு நிர்வாகிகளும் இந்த நம்பர் 1950 வந்து கான்டாக்ட் நம்பரு, இன்னொன்று வந்து toll free number 180011911950 இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி தொடர்பு கொள்ளலாம். பிஎல்ஏ 2 உங்களுக்கு ஏற்கனவே நியமிச்சாச்சு. பிஎல்ஏ 2 படிவங்கள், பிஎல்ஏ 2 உடைய பொறுப்புகள் என்னன்னு சொல்லியிருக்காங்க. பிஎல்ஏ 2 உடைய முக்கியமான பொறுப்புகள் என்னன்னு ஒரு நோட் பண்ணிங்க. பிஎல்ஓக்கள் வந்து அந்த பிஎல்ஓடைய விவரங்களை பெற்று படிவங்களை சரியாக வினோய் அவங்க எல்லாம் கரெக்டாக கொடுக்குறாங்கன்னு செக் பண்ணுறது தான் ஒரு முக்கியமான வேலை. அந்த பிஎல்ஓ வந்து பண்ணுறாரு. எங்கிட்ட வர பிஎல்ஏ வந்து மயிலாப்பூர்லேருந்து வராரு. அவர் நானும் பிஎல்காரர் சப்போர்ட் பண்ணுறாரு, வேலையை டக்கு டக்குன்னு முடிக்கிறார். ஆனால் நீங்களும் கூட இருந்தீங்கன்னா அவங்களுக்கு வேலை ஈஸியாகும். அதனால் பிஎல்ஓ வந்து அவர் பண்ணுற படிவத்தை கரெக்டாக டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறான்னு பார்க்க வேண்டிய முக்கியமான பணி இங்கே இருக்கிற எனக்கு உங்களுக்கு நானும் பிஎல்ஏ தான். நம்ம எல்லாருக்குமே அந்த ஒரு முக்கியமான பணி இருக்கு. பிஎல்ஓக்கள்.
சொல்லிட்டேனே, அவங்க இலை போடுறதுக்காக வராங்க. உங்களுக்கு ரெண்டு மேடம்.
ஓகேயா?
கேன்சர். அண்ணா, தருணண்ணா, தருணண்ணா. சரவணண்ணா. ஓ சாரி. வீடியோ போயிட்டு இருக்குண்ணே.
நீ சாப்பிட்டியா?